அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்ன இன்னைக்கு எல்லாருமே இந்த இடத்துலயே நிற்கிறாங்க, என்ன ரீசன் தெரியல. வெயில் இன்னைக்கு பரவாயில்லைங்க. அப்பா, இந்த ஒரு 3 நாளாக கப்புண்டு அடைச்சிக்கிட்டு கிடந்ததுக்கு இன்னைக்கு ஒரு அருமையான வெயில். ஆனால் சாயங்காலம் எதுவும் வச்சு செய்யுமா என்னமான்ட்டு நேற்றே கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. டேய், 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 டேய். போ, போ, போ. போயிரு போயிரு போயிரு, அப்படி போயிரு. வந்த தொலைச்சு போடுவேன். கதவெல்லாம் ஓர்ச சாத்தா மாட்டேன். போ போ போ, கொஞ்சம் கையெடு. கதவெல்லாம் ஓர்ச திறந்து விடாம போயிட்டாங்க. நீ என்ட்ரி பண்ணுற? ஆ, யாரும் முட்டை போட்டாங்களா? ஏதோ ஒரு கோழி ஒரே ஒரு நாள் முட்டை போட்டுருந்துச்சு. அதுக்கப்புறம் எதுவும் முட்டை போட்ட மாதிரி தெரியல. இது என்ன பண்ணுது? இது அதே 6 முட்டை அப்படியே இருக்குது. பார்ப்போம் எது எப்படி வருதுன்ட்டு. நவருங்க நவருங்க நவருங்க. இந்துங்க குட்டீஸ் வேற. இதுக்கு மேக்ஸிமம் முடியாந்துறாங்க. நம்ம கூடயே கிளம்புனாவே அதுதான் நானும் வரேன் நானும் வரேன்ட்டு எல்லாம் வந்துடுறது. ஏ ஏ. இனிமேல்ட்டு ஆட்டுக்கு வெளியே தீனி வச்சுட்டு வந்துடணும். வெளியவே தீனி வச்சு சாப்பிட்டது போக எடுத்துடணும். ஃபுல்லாக வந்து கோழிங்க தான் திங்குது வேஸ்ட்டாக. என்ன பண்ணுறா இங்கே பார்த்தியா? என்னடா முட்டையை காணான்னு பார்த்தா இதில் ஒரு முட்டை இருக்குது. இது இப்போ வேஸ்ட்டாக போயிடும். சரி பார்ப்போம், ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம். எல்லாம் கொண்டு வந்து இதில் வச்சுருக்குங்க. போ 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 போ, வெளில போ, வெளில போ, வெளில போ. கிண்ணி கோழிலாம் கொண்டு போய் அதில் முட்டை வச்சிருச்சு. அந்த முட்டை பார்த்து வெளியே எடுக்கணும். கருக்கட்டில் நட்டு பட்டுன்னு வெளியே எடுத்துடணும். போடா போடா போடா. உங்களை யாரா உள்ளார வர சொன்னா? போங்க. நானும் இந்த 2 நாளாக கவனிக்காம விட்டேன். சரி அப்படி கீழே போவோம்.
அம்மா மண்டை போச்சு. ஸோ என்ன பண்ணோம்னா இப்போ பாருங்க, கொத்து வாங்கி கொத்து வாங்கி மூஞ்சியெல்லாம் புண்ணாக கிடக்குது இருக்கு. தூக்கி அப்படி விட்டுட்டு இது இது இந்த கோழி முட்டை, இது ரெண்டுமே இது டவுட்டாக இருக்குது, இது இருக்கட்டும். கிண்ணி கோழி இதும் அந்த கோழி இதும் எடுத்தாச்சு. எடுத்துட்டு பாய் போய் உக்காத்துக்கு மூடிட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி வச்சா தான் இது கரெக்டாக இதில் வந்து முட்டை போடும். இல்லாட்டி அவள்கிட்டே தான் போய் முட்டையை போடுவாங்க. இது இப்படி சாஞ்சு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. என்ன பண்ணலான் இருக்கேன்னா, ஆக்சுவலாக ரெண்டு ஆங்கிள் இருக்குது. இந்த ரெண்டு ஆங்கிள் இருக்கா, இந்த ரெண்டு ஆங்கிள் இப்படி கொண்டு வந்துட்டு இதெல்லாம் எடுத்துடலாமான்னு பார்க்குறேன். இதை எடுத்துட்டோம்னா நல்லா கோழிங்க மேலேயும் ரொம்ப ஹைட்டாகவும் உட்காந்துக்கும். இது எப்படியும் ஒரு கட்டு கம்பி போட்டு நீட்டாக கட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பக்காவாக இருக்கும். கோழிங்க மேலே உட்காரக்கும் வசதியாக இருக்கும். என்ன இந்த கீழே இருக்க ஆங்கிளுக்கும் மேலே இருக்க ஆங்கிளுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பிட் எடுத்து குறுக்கால போட்டோம்னா நீட்டாக உக்காந்துக்கணும். ஸோ அதை மாற்றிட வேண்டியதான், வேலையை பார்த்துட வேண்டியதான். கட்டுக்கம்பி வாங்கிட்டு வந்து, இன்னும் கட்டுக்கம்பி வச்சு கட்டுற வேலை தான், வேறு ஒரு வேலையும் இல்லை. இந்த ரெண்டு ஆங்கிள் இருக்குது, ரெண்டு ஆங்கிள் அப்படியே பிரித்து கொண்டு வந்துட்டோம்னா ஸ்பேஸ் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இந்த இதெல்லாம் எடுத்துட்டோம்னா இன்னும் நல்லா நம்ம போய் வேலை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பண்ணிடுவோம். ஸோ இந்த ஃபார்மேட் தான் நானும் ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ பாருங்கள், நம்ம போகிறதுக்கு நல்லா ஃப்ரீயாக எவ்வளோ தூரம் இங்கே வரைக்கும் நான் நின்றுட்டே வந்துட்டேன். அந்த அளவுக்கு வசதியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. இந்த கேப்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேப்லாம் இருக்கப்போ இந்த இன்னும் 2-3 ஆங்கிள்ஸ் இருக்குது. இதை எடுத்து குறுக்கால போட்டோம்னா பக்காவாக இருக்கும். நல்லா இப்போ கோழிங்க டோட்டலாக மேலே போயிடும், நல்லா ஹைட்டாகவே போயிடும். இந்த கீழே நல்லா ஃப்ரீயாக இருக்கும். சொல்ல போனோம்னா இந்த டபுளாக ஒழுங்கு பண்ணிட்டோம்னா ஆடுங்களை இங்கே இந்த சைடு இந்த இதில் நான் ஆட்டை கட்டினேன்னா நாளைக்கு ஒரு வேளை கொட்டாய் போடுறதுக்கு முன்னாடி நான் மாடு வாங்கினா கூட இந்த ஸ்பேஸில் நான் கட்டிடுவேன். இந்த ஸ்பேஸ் ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்கும். இதில் அழகாக மாட்டவே கட்டலாம். ஸோ நீட்டாக பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கோழிங்க உட்காரதுக்கு ஒரு நல்லா ஸ்ட்ராங்காகவே கட்டியாச்சு. இன்னும் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் வேலை இருக்குது. டைம் ஆச்சு. கடைக்கு போயிட்டு as usual 3 o'clock வருவோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்து நம்ம இதெல்லாம் சரி பண்ணிடலாம். இன்னும் இதை போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் கோழிங்க உட்காரதுக்கு. இன்னும் இந்த ஆங்கிள்லாம் இருக்குல்ல, எடுத்து அப்படியே சைடில் போட்டோம்னா பக்காவாயிரும். ஸோ நேற்று அந்த கிண்ணி கோழி ராவடி பண்ணுச்சு. கிண்ணி கோழிலாம் உள்ளார போயிடுச்சு. இதுங்க ரெண்டும், இது ரெண்டு, நான் அந்த புது கோழி, 3 பேர் இங்கே வந்து உக்காந்துட்டாங்க. துரத்தி விடணும் கீழே. ஓடு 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 ஓடு. இங்கே இருங்க, எவ்வளோ பெரிய கலவரம் போயிட்டுருக்கு. உட்காந்து சாப்பிட்றதுலேயும் முக்கியமாக இருக்கா பாருங்களேன். டைம் ஆச்சுடி, போய் வாங்க சீக்கிரம். ஓடு ஓடு ஓ போ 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 ஓடு ஓடு. ஐயோ உள்ளே போகிறானுங்க. விஜயனா இப்போ வந்து இதுங்கெல்லாம் ஒரு ஜோடி சேர்ந்துக்கிச்சுங்க. இந்த சேவை கூட இதுங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு உள்ளார போவேணாதுன்னு பாருங்களேன். இவங்கெல்லாம் கரெக்டாக டைமான பஞ்சுவாலிட்டியாக உள்ளார போயிட்டு இருந்தானுங்க. இவன் சேவலுக்கு இப்போ வந்து கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாகவும் என்னென்ன ராவடி பண்ணுறான் பாருங்க. போடா போடி அண்ணா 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 போருங்க, அதை நான் துரத்திக்கிறேன்.
கீழே போகிறோங்க.
கீழே போகிறதா இப்படி போங்க. நானே இங்கே கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் உள்ளார துரத்திக்கிட்டு உட்காந்துருக்கேன். கப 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 கபன்ட்டு உள்ளார போகிறீங்க, அப்புறம் அதை பிடிச்சி துரத்தி விட்டுற வேண்டியது. இங்கே ஒரு 2 பேர் இருக்கானுங்க. இந்த சின்ன கருப்பும் இந்த கிரே கோழியும் இங்கே இருக்குது. வா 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 வா. Vote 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 vote. அவங்கெல்லாம் போயிட்டாங்க. ஒழுங்கா வா உள்ளார. என்னது எங்கே போக முடியல இன்னைக்கு? என்ன தடுக்குது?
ஆண்டவனே. ஆ போ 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 போ, எல்லாம் உள்ளே போங்க, உள்ளே போங்க, உள்ளே போங்க. எங்கேயாச்சும் எவ்வளாச்சும் கீழே போனீங்க காலை உடச்சி விட்ருவேன் பார்த்துக்க. போ போ போ. எங்கே இன்னொருத்தி காணா? இன்னொன்று காணாமே. ஏய் ஹே, பார்த்தீங்களா? இதுதான் ரொம்ப ராவடி கட்டுது. இன்னைக்கு இந்த ரெண்டு புது கோழி ராவடி பண்ணுதுங்க. அங்கிட்டு தான் இருக்குது, அப்படி துரத்துடுங்க. வருதா? இந்தா பாரு, இந்தா பாரு. எங்கே இன்னொருத்தி காணா? ஒருத்தி மட்டும் தான் வரா? ரெண்டுமே போதா? அங்கிட்டு போய் அங்கிட்டு ஏறா. ஓட் ஓட் போ, உள்ளே போ. நேராக போயிட்டு தானே இருந்தீங்க, என்ன கேடு வந்துச்சு உங்களுக்கு? ஆ, இத்தனை நாளாக கரெக்டாக போயிட்டு இருந்தீங்கல்ல. போ போ. ஏய் ஏர் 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 ஏர். இந்தடி இந்தடி, எங்கடி போகிற? ஐயோ, இன்னைக்கு இவ ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. கிரே கலர் கோழி. ஆ போடி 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 போடி, போயிரு போயிரு போயிரு, உள்ளே போயிரு, உள்ளே போடி, உள்ளே போடி, உள்ளே போடி, உள்ளார போயிரு. ஆ அங்கிட்டு தான் வழி, அங்கிட்டு தான் வழி. இந்த ஆடுங்க இருக்கிறனால அது கொஞ்சம் பயப்படுது. இவன் வேறு முன்னாடி வந்து நிற்கிறானா, மறுபடியும் மேலே ஏற பார்க்குற பாருங்களேன். அது மேலே ஏறிடுச்சுங்க இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. உள்ளார போக முடியுது. அதுதான் வழி, அதுதான் வழி உனக்கு. ஆ போயிடா, அவ்வளோதான். போ போ போ, போங்க, ஓடு. ஸோ இந்த செட்டப்புக்கு எப்படி ஏறி உக்காருவாங்கன்னு தெரில. இதுங்க மூணு ஏறிடுச்சு கப்பு கப்புன்னு மேலே. இவங்கெல்லாம் எப்படி ஏறுவாங்கன்னு தெரியல, பார்க்கணும். டப்பா காலி பண்ணிடுச்சு. இன்றைக்கி ரெண்டு கொட்டரா போடல, ஒரே கொட்டரா தான் போட்டேன். சாப்பிட்ற வரைக்கும் சாப்பிடுங்கன்ட்டு. ஏன்னா வந்து ரெண்டு டப்பா போட்டோம்னா வாத்துங்களும் கோழிங்களும் தான் அதிகமாக சாப்பிடுது. இந்த பாருங்க, இந்த பார்த்தீங்களா, இவ்வளோ இப்போ தான் இந்த வேலையை பார்க்குறான். முதல்ல இவ்வளோ பிடிச்சி கட்டி போடணும். ஸோ எல்லாம் அழகாக நீட்டாக மேலே ஏறி உக்காந்துட்டாங்க. வாத்து மட்டும்தான் கீழே இருக்குது. வாத்து இதுவும் ஏறிடும். இது கிண்ணி கோழிலாம் மேலே ஏறி உக்காந்துக்குங்க. அழகாக நீட்டாக உக்காந்துட்டாங்க பாருங்க. இன்னும் இதில் குறுக்கால இன்னும் ஒரு 4-5 ஆங்கிள் போட்டோம்னா பக்காவாக உட்காந்துக்கும். இந்த ஆங்கிள்லாம் இருக்குது. எல்லாம் உட்காந்து நான் இன்றைக்கி பண்ணியிருக்கணும், இன்றைக்கி பண்ண முடியல, டைம் இல்லை. அதனால் நாளைக்கு உட்காந்து இதெல்லாம் ஒழுங்கு பண்ணி அழகாக வச்சிட்டோம்னா பக்காவாக உட்காந்துக்கும்.
இப்போ ஃபுல்லாக கீழே பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஸ், ஃப்ரீயாக போய் க்ளீன் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகே, இவங்களுக்கு கொத்து கட்டியாச்சு, திண்டிகிட்டு இருக்காங்க. நம்ம கிளம்ப வேண்டியதுதான்.